ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மின்னாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகளை பகவான் பிரித்து கொடுத்துட்டார். கிரகங்களை வச்சு பகவான் வந்ததா, பகவானை வச்சு கிரகங்கள் வந்ததா, அது ஆராய்ச்சி இருக்கட்டும். அந்த முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழிலேருந்து முட்டை வந்ததா, அது வேறு. அது மாதிரி இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலைகள். புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுக்காரகன், அறிவை வச்சு வேலை வாங்குறது. செவ்வாய் பவர், சனீஸ்வர பகவான் உழைப்பு, குரு பகவான் ஆசிரியர். இதெல்லாம் ஆசிரியர் தொழிலும் வேணுமானோ. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொழில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன தொழில் அப்படின்னா, மனுஷால அத்தனை பேரும், மனுஷால் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், எல்லா ஜீவராசிகளுக்கும். அதனால தான் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா களத்திரக்காரகன் அப்படின்னு. களத்திரம் அப்படின்னாலே மனைவி. எல்லாருக்கும் அது என்னன்னா மனைவி வந்தால் தான் ஒரு இது வரும், அதாவது வாழ்க்கை துணை. ஆக இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி அப்படிங்கும்போது 14/10/2024 முதல் 8/11/2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் குரு பகவான். தேவகுரு ரிஷபராசியில் அங்கேருந்து நேராக விருச்சிகத்தை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அங்கே யார் இருக்கா? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியில இருந்துட்டு ரிஷபராசியை பார்க்க போகிறார். ஆக ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்வையை பார்த்துக்கிறாங்க. யார்? தேவகுருவும் அசுரகுருவும். அதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக அளவில் கிடையாது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ரெண்டு வெவ்வேறு இது, குருங்கிறது ஞானம், ஆசிரியர், இதெல்லாம் இப்படித்தான் இருக்கணும், ஒழுக்க நெறி. ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. எப்படி வேணாலும் இரு, சந்தோஷமாக இரு, நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இரு, நீ நல்லவனாகவும் இரு, கெட்டவனாகவும் இரு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கோ, அவ்வளோதான். ஆனால் குரு அப்படி கிடையாது, நல்லவனாக மட்டும்தான் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். அதனால தான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்வை பார்க்கும்போது எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. சில பேருக்கு சில விஷயத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். 14/10/2024 முதல் 16/10/2024 வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அது ஏன் அப்படின்னா, விசாகம் 4ஆம் பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும். அதனால தான் இந்த சின்ன டேர்ம். 17/10/2024 முதல் 27/10/2024 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 28/10/2024 முதல் 8/11/2024 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் சுக்கிர பகவானோட பயிற்சி இந்த விருச்சிக ராசியில் இருக்குது. விருச்சிக ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது இடம். எட்டாவது இடம் அப்படிங்கும்போது மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது 6, 8, 12. ஆக இந்த இடத்துல சுக்கிர பகவான் வரும்போது ஒரு மறைந்த சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். மறைந்த சந்தோஷம் அப்படின்னா எப்போவுமே இந்த சொல்லுவாங்க, இனம் புரியாத சந்தோஷம்பாங்க. கவலையும் அப்படி தான், சந்தோஷமும் அப்படி தான். இனம் புரியாத கவலையில் இருக்கேன், எனக்கு என்னன்னே தெரில, ஒரு டல்லாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படிம்பாங்க சில பேர். சில பேர் வந்து சந்தோஷம் அதிகமாச்சுன்னா கூட எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏதோ நடக்க போகிற மாதிரி இருக்குது, நல்லது நடக்க போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 8ஆம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசி 8வது இடம், 8வது இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில அற்புதமான ஒரு சந்தோஷத்தை எதிர்பாராமல் கொடுப்பார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு. நிறைய பேர் பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, இந்த மாதிரி நல்லா நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தாலே உங்களுக்கு வந்து அதோட தாத்பரியம் புரியும், அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே 2 பதிவு ஸ்பெஷல் பதிவு போட்டு ஒன்று நல்லா பார்த்துருக்கீங்க, அடுத்தது இன்னொன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ரொம்ப பார்க்கலன்னு நினைக்கிறேன், பாருங்கோ. இப்போ மூணாவதாக ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு, அது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதை பாருங்கோ. அதுவும் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஸ்பெஷல் பதிவு கிடையாதான்னு. கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களும் எங்களோட இதுதான். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லாருமே நம்மளோட குழந்தைகள் தான். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், இல்லை குறையணும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையணும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஸ்பெஷல் பதிவு கொடுக்க போகிறோம். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். தினப்பலனில் உங்களுக்கு என்னென்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க. பார்க்கணும் அப்படிங்கும்போது ஃபோனில் வந்தீங்கன்னா என்னால் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், அப்போ ஒரு ஃபோன் வந்ததுன்னா நான் பேச முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர் கீழே இதில் கொடுத்துருக்கு, ஸ்க்ரோலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கீழே டிஸ்பிளேயில் நம்பர் இருக்குது, அதில் ஹாய் கொடுங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வரும். நீங்கள் என்ன இது பண்ணணுமோ அதை பார்த்துக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mithuna rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம் தான். என்னென்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி விரையாதிபதி. உங்களுக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு செலவு வருது அப்படின்னா குழந்தைகள் மூலமாக தான். பணத்தை பெட்டியில் பூட்டி பூட்டி வைப்பீங்க. உங்களோட ராசிநாதன் அறிவு ஜீவி புத பகவான், அறிவால் சம்பாதிப்பீங்க. பணத்தை பேங்க்கில் போடுவீங்க, போட்டு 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 பேங்க் பேலன்ஸை ஏற்றிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். திடீர்னு குழந்தைக்காக செய்வீங்க பாருங்கள், சர்றன்னு இறங்கிடும். இந்த பரமபதத்தில் ஏணியில் அப்படியே ஏறிட்டு பாம்பில் இறங்குற மாதிரி. ஆனால் இதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா குழந்தைகள் கொஞ்சம் வளர வளர உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். எப்போவுமே அப்படி தான். ஒரு செடி இருக்குது, அப்படியே வளர்ந்து ஒரு மரமாகி அப்படியே காய் கனி இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் சொல்லுவீங்க, அது நான் வச்ச மரம் அப்படின்னு. எப்படி நான் வச்ச மரம்? ஆனால் அதை வளர வச்சது பகவான் தான். ஆனால் அந்த இடத்துல உங்களோட இந்த இது இருந்தது பார்த்தீங்களா, அறிவோடு நீங்கள் அதுக்கு தண்ணி ஊற்றி அதை பராமரிச்சிங்க, அது வந்து ஒரு பெரிய இது. ஆக இந்த குழந்தைகளின் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு செலவு. அந்த வகையில் இவர் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி, ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி அமைச்சு குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். புனித பயணங்களில் சந்தோஷத்தை கொடுத்தார். குலதெய்வ பிரார்த்தனைகளில் சந்தோஷத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். அவர் இப்போ எங்கே வரப்போகிறார்? பகைருண ரோகஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஆறாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஆறாம் இடம் போது உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் வரும். நெருக்கடிகள்னா என்ன? கொஞ்சம் கடுமையாக வேலை பளு இருக்கும், வேலை இருந்துகிட்டே இருக்கும் கண்டிப்பாக. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் கொஞ்சம் கடுமையான நெருக்கடிகள், வேலை பளு தான் இருக்கும். நேரம் தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, சரியா? ஏன்னா நேரங்காலம் தெரியாமல் வேலை செய்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் உழைக்க முடியும், சரியா? அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. அடுத்தபடியாக அதுதான் சொன்னேன், பகை ருண ரோகம். ரோகம் அந்த உடம்பை கவனிச்சுக்கிறது நல்லது. அதேமாரி கடன் சுமை, இந்த நேரத்தில் உங்களுக்கு சில செலவுகள் எதிர்பாராமல் வரும். அதுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கடனாக நிறையா இருக்கும். ஒரு பெரிய கடனாக வாங்கி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு ஒரே கடனாக இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பீங்க. கரெக்டு தான், திட்டம் போட்டு செய்யுங்க, முடியுமா அப்படின்னு. ஏன்னா ஒரே இடத்துல பல்காக நீங்கள் ஒரு இடத்துல கொடுக்குற மாதிரி ஆகும். இது கொஞ்சம் கொஞ்சமாக சில பேர் கொடுக்க முடியலன்னா கூட எப்போ அடுத்த மாதம் தரேன் அப்படின்னா சொன்னால் சரிம்பாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து மொத்தமாக கொடுத்து தான் ஆகணும். அதனால் நீங்கள் திட்டம் போட்டு செயல்படுத்துறது நல்லது. 14/10/2024 முதல் 16/10/2024 வரைக்கும் 7, 10 குடைய அதிபதி குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறதுனால வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். அதேமாதிரி ஜீவனத்தில் விருத்தி அடையும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். 17/10/2024 முதல் 27/10/2024 வரைக்கும் 8, 9 குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தையார் அந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. மனசில் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு இடம் கொடுப்பீர்கள். உழைக்கணும், அதே சமயம் சந்தோஷமாக இருக்கணும், அந்த மாதிரி நினைப்பீங்க. 28/10/2024 முதல் 8/11/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு சொத்து சேர்க்கை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இந்த நேரத்தில் அக்கம்பக்கத்தினர்லாம் ஆதரவாக இருப்பாள். இந்த நேரத்தில் நீங்கள் கேட்குற உதவிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் இப்போ பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தெளிவு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மருத்துவ செலவுகள்லாம் குறையும், மருந்து கரெக்டாக எடுத்துகிட்டு இருப்பீங்க, அதனால உடம்பு நல்லாயிருக்கும். சரி, என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபட்டு வாருங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணாலே போதும். போயிட்டு சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. இந்த சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுறதுனாலேயே விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 26 நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.